வணக்கம். இன்றைய தினம் நான் உங்களோடு பேச இருக்கும் விடயமானது ஒரு திருமண பந்தத்தில் ஒரு பெண் எதிர்நோக்கும் சவால்கள். ஆணாதிக்க சமுதாயத்தில் இருப்பதால் வந்து பெண்கள் தான் மிகவும் அதிகமாக பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அதால தான் பெண்ணை இந்த இடத்தில் முக்கியத்துவம் கொடுத்து, அதே நேரம் எனது சொந்த அனுபவங்கள், நான் சந்தித்த பெண்களின் அனுபவத்தை கொண்டு இந்த காணொளியை பேசுகின்றேன். இதற்காக வந்து ஆண்கள் வந்து திருமண பந்தத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் அவர்களுக்கு இல்லை என்ற ஒரு கருத்து இங்கு இல்லை. ஆண்களும் வந்து தாய்க்கும் தாரத்துக்கும் இடையில் இருந்து சிக்கி தவிக்கும் ஆண்கள் இருக்கின்றார்கள். மாமியார் கொடுமையால் விவாகரத்து பெற்ற ஆண்கள் இருக்கின்றார்கள். ஆகவே திருமண பந்தத்தில் ஆண்களும் பாதிக்கப்படுகின்றார்கள். ஆனால் பொதுவாக பெண்கள் எவ்வாறு பாதிக்கப்படுகின்றார்கள் என்பதை இந்த நேரத்தில் உங்களோடு பகிர இருக்கின்றேன். ஒரு விடயம் வந்து முக்கியமான ஒரு விடயம், நான் விவாகரத்து பெற்று 10 ஆண்டுகள் ஆகும் இந்த வேளையில் வந்து இன்றும் எமது சமுதாயத்தில் கூறப்படும் ஒரு விடயமானது, ஒரு கணவன் ஒழுங்காக இருப்பதற்கு முழு காரணம் மனைவியின் நடத்தை, மனைவியின் காட்டும் பாசம். அவன் எப்படிப்பட்டவனாக இருந்தாலும் அந்த மனைவி நினைத்தால் அந்த குடும்பத்தை கொண்டு செல்லலாம், அந்த கணவனை நல்ல விதத்தில் மாற்றலாம் என்ற ஒரு கருத்து இன்றும் எமது சமுதாயத்தில் பெண்ணின் மீது திணிக்கப்படுகின்றது. இதனால வந்து எத்தனையோ ஆண்கள், சூதாட்டத்தில் ஈடுபடும் ஆண்கள், மற்றது வந்து ட்ரக் அடிக்ஷன், போதைப் பொருளில் ஈடுபடும் ஆண்கள், இவ்வாறான ஆண்களை திருமணம் செய்து தமது வாழ்வையே தொலைத்திருக்கும் பெண்கள் பலர். ஆனால் இவ்வாறான ஆண்களை அவர்கள் திருமணம் செய்வதற்கு இந்த சமூகம் அந்த பெண்களை வந்து உற்சாகப்படுத்துவதோ அல்லது வந்து அவர்களை வந்து அந்த ஆண்களை திருமணம் செய்தால் திருமணத்தின் பின் எல்லாம் சரியாகும் என்று சொல்லி அவர்களை கட்டாயப்படுத்துவது வந்து இன்றும் நடந்து கொண்டிருக்கின்றது ஒரு விடயம். ஆகவே வந்து ஒரு திருமண பந்தத்துக்கு இருவரும் பொறுப்பென்பதை வந்து நாங்கள் எப்பவுமே வந்து விளங்கிக் கொள்ள வேண்டும். அன்றைய காலம் பெண் வீட்டில் இருந்தால் எல்லாமே மற்ற அடங்கி இருந்தால், ஆகவே வந்து அன்றைய காலம் சகித்து போனார், ரைட். மகாத்மா காந்தியின் புத்தகத்தில் கூட, சத்திய சோதனையில் கூட அவர் எழுதுகிறார், பெண் என்பவள் வந்து சகிப்பு தன்மையின் படைப்பு என்பது என்று. ஆகவே அன்று வந்து அவர்கள் அடக்கி ஆண்டார்கள். ஆனால் இன்று வந்து பெண் படித்திருக்கிறாள், சுயமாக சம்பாதிக்கிறாள், அவளால் வந்து நல்லது கெட்டது தெரிந்திருக்கிறது. அவளும் வந்து வீட்டு வேலையை மாத்திரமல்ல வெளியிலையும் வந்து வேலை செய்வதால வந்து அந்த பெண்ணை வந்து இன்றும் வந்து ஆணையும் நீதான் கவனிக்க வேணும், அந்த கணவனுக்கும் நீதான் பொறுப்பென்று சொல்லி அவளை கட்டுப்படுத்துவது எந்த அளவுக்கு நியாயமோ தெரியாது. ஆகவே அந்த இடத்தில் வந்து அவ்வாறு சிந்தித்து கொண்டிருக்கும் நபர்கள் விசேடமாக வந்து மாமியார்மார், அதாவது வந்து அதுவும் ஒரு பெண், அந்த மாமியார் வந்து தனது மருமகளை வந்து ஒரு பெண்ணாக மதிக்க தவறும் சந்தர்ப்பங்கள் எங்களுடைய சமுதாயத்தில் இருக்கின்றது. ஆகவே வந்து அதை நாங்கள் எங்களை மாற்றிக்கொள்வது மிகவும் அவசியம். அதே நேரம் ஒரு பெண்ணாக என்னுடைய பொறுப்புத்தான் எனது கணவரை நல்ல வழியில் கொண்டு வருவதற்கு அல்லது அந்த கணவரின் கோபத்துக்கு நான் தான் காரணம் என்று எங்களையே நாங்கள் குற்றஞ்சாட்டுவோமானால் அந்த குற்றச்சாட்டிலிருந்து எங்களை விடுதலையாக்கி இதற்கு நான் பொறுப்பல்ல, அவர்தான் அவருடைய வேலை பளுவுக்கு, அவருடைய உணர்ச்சிகளுக்கு, அவருடைய பிரச்சனைக்கு காரணம் என்று சொல்லி அந்த இடத்தில் ஒரு வரையறையை நாங்கள் விதித்து வாழ்வது வந்து மிகவும் முக்கியம். ஏனென்று சொன்னால் அந்த அவருடைய சொந்த பிரச்சனை வந்து எங்களுடைய பிரச்சனை அல்ல. உண்மையிலேயே வந்து மனைவியை வீட்டில் வந்து அடிக்கும் ஆணானவன் வந்து ரோட்டில் நிறைய பேர் கூறும் காரணம் வந்து வேலை பளு, வேலை இடத்தில் இருந்த டென்ஷன் தான் நான் வீட்டில் கொண்டு வந்து காட்டினேன். ஆனால் அதே அவர் வந்து அவருடைய முதலாளியை திருப்பி அடிக்க மாட்டார், ரோட்டில் வரும்போது போலீஸ்காரனை அடிக்க மாட்டார், யாரையும் அடிக்க மாட்டார். வந்து வீட்டில் அதே மாதிரி தான் அவர்கள் வந்து குடி போதையில் இருக்கும் போது அடிக்கும் மனைவியை அடிக்கும் போதும் சொல்லும் காரணம். ஆனால் இதை வந்து மற்றவர்களோடு அவர்கள் காட்ட மாட்டார்கள். ஏன் அவர்கள் காட்டுகிறார்கள்? இல்லை. ஏனென்று சொன்னால் அவர்களுக்கு தெரியும் மனைவியை எதையும் செய்யலாம், அதை அவள் சகிப்பாள், அவளை ஒரு சொத்தாக, அதாவது தங்களுக்கு உரிய நபர் என்று நினைப்பதால் தான் அவர்களும் அவ்வாறு செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே நாங்களும் வந்து பெண்கள், நாங்கள் மனைவிமாராக இருக்கும் போது அந்த நாங்கள் ஒரு சொத்து, ஒரு ஆளுடைய உடைமை என்ற அந்த எண்ணத்திலிருந்து எங்களை விடுதலை செய்வோமானால் உண்மையிலேயே வந்து அவ்வாறு அந்த ஆண் எதிர்க்கும் போது அவரை தட்டி கேட்கவோ அல்லது அவரை நிப்பாட்டவோ எங்களுக்கு அந்த துணிவு இருக்கும் போது இவ்வாறான பிரச்சனைகளை நாங்கள் நிவர்த்தி செய்ய முடியும். இன்னொரு காரணம் வந்து பரவலாக கூறப்படும் காரணம் வந்து செக்ஸ், பாலியல் உறவு. ஒரு பெண் கணவனை திருப்திப்படுத்தும் போது அந்த கணவன் வந்து மிகவும் நல்ல விதமாக சந்தோஷமாக இருப்பார். கணவனுக்கு முன்னாக நல்லாக உடுத்தி இவ்வாறு அவனை திருப்திப்படுத்துவது எங்களுடைய ஒரு கடமை என்று ஒன்று கூறப்படுகின்றது. உண்மையிலே வந்து பாலியல் உறவு தாம்பத்திய வாழ்வில் வந்து இருவருமே வந்து ஒருவரை ஒருவர் திருப்திப்படுத்த வேண்டும். ஆனால் பல ஆண்கள், விசேடமாக எங்களுடைய தமிழ் ஆண்கள் வந்து அந்த மனைவியை திருப்திப்படுத்துவது என்பதை வந்து பற்றி யோசிப்பதே இல்லை. அவர்கள் தங்களுக்கு என்ன வேணும், தனக்கு என்ன வேணும் என்று சொல்லி தன்னுடைய தேவையை நிவர்த்தி செய்த உடனே குரட்டை விட்டு தூங்குற ஆண்கள் வந்து பல ஆண்கள் இருக்கிறார்கள். இந்த ஓகாசம், எனக்கு தமிழ் வேர்டு அதுக்கு தெரியாது, ஓகாசம் அடைய முடியாத அந்த சுய இன்பத்தில் அந்த உச்ச கட்டத்தை அடைய முடியாத மனைவிமார் பலர் இன்றும் எமது சமுதாயத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். பல பெண்களுக்கு அவர்களுக்கு என்ன பாலியல் வாழ்வில் தேவை, அவர்கள் எவ்வாறு சந்தோஷத்தை அனுபவிக்க ஆசைப்படுகிறார் என்று அவர்களால் வெளிப்படுத்த முடியாது, அவர்களுக்கே தெரியாது. ஏனென்று சொன்னால் அவர்களை யாருமே சந்தோஷப்படுத்தவில்லை. அவர்கள் ஒரு சேவையாக அதை தமது கணவருக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். அதன் பலனாக பிள்ளைகளை பெற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அது வந்து பிளஷர், அதாவது வந்து சுய இன்பத்துக்காக ஒரு பெண் தனது கணவருடன் தாம்பத்திய வாழ்வில் ஈடுபடுவது என்பது எத்தனை பெண்கள் அவ்வாறு ஈடுபடுகிறார்கள் என்பது ஒரு கேள்விக்குறியான விடயம். ஏனென்று சொன்னால் இந்த சுய இன்பம் என்பது வந்து ஒரு கேவலமான ஒரு விடயமாக எமது சமுதாயத்தில் காணப்படுகின்றது. அத்தோடு வந்து இந்த சுய இன்பத்து பாலியல் உறவு என்பதே வந்து திருமணம் பந்தம் வரையும் அதை பிழை என்று கூறப்பட்டு திடீரென்று ஒரு திருமண பந்தத்தில் இனி நீங்கள் செய்யலாம் என்றும் போது கூட அந்த பிழை தவறு என்ற ஒரு மனநிலை எங்களில் பலருக்கு இருக்கின்றது. நாங்கள் அதை வந்து ஒரு விதையாக சுமந்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே அந்த பாலியல் நாட்டம், பாலியல் ஈடுபாடு, பாலியல் சந்தோஷம் இவற்றில் ஈடுபடுவது வந்து இன்றும் ஒரு தாம்பத்திய உறவில் கூட ஒரு தயக்கமாகத்தான் பெண்களுக்கு இருக்கின்றது. ஆண்கள் மிகவும் இலகுவாக செய்கின்றார்கள். அதே நேரம் வந்து அவர்கள் வந்து வெளியூர்களுக்கு போகும்போது ஒரு பெண்ணை சந்தித்து பாலியல் உறவில் ஈடுபட்டால் கூட அவர்கள் மிகவுமே வெளிப்படையாக ஒரு பெருமையாக அதை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பெண்கள் நான்கள் வந்து ஒரு பாலியல் உறவில் திருமண பந்தம் இன்றி ஒரு பாலியல் உறவில் ஈடுபடுவோமானால் அதை பற்றி பேசவே தயங்குவோம். விவாகரத்தான பின் கூட இந்த விடயங்களை பற்றி பேசுவதற்கு ஒரு தயக்கம் இருக்கின்றது. ஆகவே வந்து இதுவும் வந்து ஒரு சவாலான விடயம் பெண்களுக்கு. மற்றது வந்து பெண்கள் வந்து பெண்களின் கைகளில் தான் ஒரு ஆணின் வாழ்க்கை இருக்கின்றது. அவள் உடுத்தியிருக்கிற உடை, அவள் பாலியல் ரீதியில் அவனை திருப்திப்படுத்துவது, அவன் சமைப்பது, இந்த சமையல் சரியில்லை என்று சொன்னாலும் அந்த கணவன் ஆணுக்கு வந்து அதிகாரம் இருக்கின்றது. அந்த பெண்ணை திட்டுவதற்கு, அடிப்பதற்கு, இவ்வாறு எல்லாவற்றுக்கும் அந்த பெண் வந்து தன்னை முற்று முழுதாக அந்த கணவனுக்காக தியாகம் செய்து அன்றைய மூதாதையர்கள் வாழ்ந்தார்கள். அதில் ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இன்றும் அவ்வாறான பெண்கள் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். எல்லாருமே வந்து பாரதியின் துணிச்சலான பெண்ணாக, பாரதியின் புதுமை பெண்ணாக இந்த சமூகத்தில் இல்லை. ஆகவே பெண்கள் பாரதியின் புதுமை பெண்ணாக கணவரோடு வாழ வேண்டும். அதே நேரம் கணவர்மாரும் அவருடைய மனைவிமாரை ஒரு தெய்வமாக மதித்து அவர்களுக்கு மரியாதை செலுத்தி தலை வணங்கி அந்த பெண்ணை திருப்திப்படுத்தி வாழ வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.